கால் மேலே காலை போட்டு மீசை முறுக்கிட்டு கட்டி அடிக்க போகிறாப்புல. அரசு ஊழியர்கள் வந்து பணியில் இருக்கும்போதே மரணம் அடைஞ்சிட்டாங்கன்னா கருணை அடிப்படையில் பிள்ளைக்கு வேலை கிடைக்குதோ அதேமாரி தான் வந்து ஸ்டாலின் வந்து முதலமைச்சர் ஆகியிருக்காருன்னு அந்த வார்த்தையே பார்த்தீங்கன்னு சொன்னால், நான் மீண்டும் வருவேன்டா அப்படின்ற ஒரு வார்த்தை தானே அது. savukku shankar வெளியே வந்த அடுத்த நாள் செந்தில் பாலாஜி வெளியே வந்திருக்காருன்னு சொன்னால் இது ரெண்டுமே ஆச்சரியப்படக்கூடிய விஷயம். ஏன்னா
சிறையிலிருந்து வந்த பிறகு நீங்க savukku shankar அவர்களை தொடர்பு கொண்டீங்களா, பேசுனீங்களா, ஏதாவது நடந்ததா, எங்க இருக்காரு என்னன்னு?
இல்லை அதுக்கு உண்டான சவுக்கு கைது பண்ணீங்க, சவுக்கு மீடியாவில் குறைஞ்சி நாற்பது பேர் வேலை செஞ்சுருந்தாங்க, அவனுடைய எதிர்காலம் என்ன, வாழ்வாதாரம் என்ன? உங்களை மாரி ஊழல் பண்ணி பல கோடி சேர்த்தா சேர்த்து வச்சுருக்கான், இப்போ இல்லைன்னா நாளைக்கு சம்பாதிச்சிக்கலாம்டா, அது வெளியே பொறுமையாக இருக்கிறோம் முடியாது இல்லைங்களா? தியாகியே வருக வருக என்னார். தியாகம்னா என்ன தியாகம் பண்ணிட்டு போனார்? ஊழல் பண்ணிட்டு போனவர் தியாகின்னு சொல்லலாமா? திமுக குடும்பத்துக்கு ஒரு தியாகி தான். ஏன்னு சொன்னீங்கன்னா, அமலாக்கத்துறை அவர் நினச்சிருந்தாருன்னா நான் அடித்த கொள்ளை காசெல்லாம் எங்கெங்கே கொடுத்தேன், என்னென்ன கொடுத்தேன்றது உண்மையை சொல்லிட்டு இருப்பார். உண்மையை சொல்லியிருந்தால் ஒட்டுமொத்தமாக அந்த வளையத்துக்குள்ளே எல்லாருமே, முதல்வர் உட்பட முதல்வர் குடும்பமே அந்த வளையத்துக்குள்ளே, அமலாக்கத்துறையினுடைய வளையத்துக்குள்ளே போயிருக்க வாய்ப்பு இருக்கு இல்லையா? கலைஞர் இருந்தார், ஸ்டாலின் துணை முதல்வரானார். ஸ்டாலின் இருக்கார், உதயநிதி ஸ்டாலின் துணை முதல்வர் ஆக்குறாங்க. நாளைக்கு உதயநிதி முதல்வர் ஆனார்னா இன்பநிதி துணை முதல்வர் ஆகலாம்.
jambavan நேயர்களுக்கு பிரபாகரனின் அன்பு வணக்கம். இன்றைய அரசியல் அரங்கம் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் திரு தடா ரஹீம் சார் அவர்கள். வணக்கம் சார்.
வாங்க,
பல சூழல் அரசியல்ல, ஆனா கடந்த இரண்டு நாட்களாக ஒரு பெரிய பேசுபொருள் அப்படின்னா ரெண்டு விஷயம் ஒரே சமயத்துல ரெண்டு எதிர் துருவங்கள்ல, சினிமா சொல்ற மாதிரி விக்ரம் வேதா அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம் செந்தில் பாலாஜி, ஒரு பக்கம் savukku shankar அவர்கள், ரெண்டு பேரும் ஒன்னா ரிலீஸ் ஆயிருக்காங்க. என்ன நடக்குது சார்? முதல்வர் வேற டெல்லி போயிருக்காரு, ஏதாவது மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் ஏதாவது போயிட்டு இருக்கா? ரெண்டு பேரும் என்ன பண்ண போறாங்க, என்ன நடக்குது?
மீடியாவுக்கு நல்லா கண்டென்ட் கிடைச்சிருக்குல்ல, ரெண்டு பேருடைய விடுதலை மீடியாவுக்கு செம்ம கண்டென்ட் இப்போ. அதனால் ரெண்டு பேரும் வெளியே வந்திருக்காங்க. இப்போ செந்தில் பாலாஜி அமைச்சராவார் போல இருக்குது. savukku shankar வந்து மறுபடியும் சவுக்கு மீடியாவை ஆரம்பிக்கிறதுக்கு உண்டான வேலையை பார்ப்பார். ரெண்டு பேருக்கும் இதுதான் நடக்கும். வேறு இதை தவிர வேறு எதுவும் நடக்கிற மாதிரி வாய்ப்புகள் இல்லை.
மீடியாவை மறுபடியும் தொடங்குறதுக்கான சூழல்லாம் இருக்கா சார்? அதுக்கு எதுவும் பிரச்சனைகள்லாம் இல்லையா?
என்ன பிரச்சனை அது ஒன்றுமே இல்லை.
ஓகே.
வருவோம். இப்போ வந்து என்னன்னு சொன்னீங்கன்னா, இப்போ வந்து அலுவலகமும் வீடும் வந்து சீல் வச்சுருக்காங்க. அது ஒரு ரிட்டு போட்டாங்கன்னா அந்த சீல் உடஞ்சிடும். ஏன்னா சீல் வைக்கிறதுக்கு அனுமதியெல்லாம் இல்லை. சீல் உடஞ்சிடும். சீல் உடஞ்ச பிறகு என்ன பண்ணுவார், அவர் சவுக்கு மீடியாவை வந்து நடத்துவாப்புல. என்ன ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு மாதம் ஆகலாம் சவுக்கு மீடியாவை நடத்துறதுக்கு ஒரு மாதம் ஆகலாம். அதன் பிறகு மீடியாவை ஆரம்பிச்சிட்டாருன்னா பழையபடி கால் மேலே காலை போட்டு மீசை முறுக்கிட்டு கட்டி அடிக்க போகிறாப்புல. வேறு என்ன?
பேசுவாரா சார்? வாய்ப்பு இருக்கு அப்படி பழையபடி அதே ஒரு வீரியத்தோட பேசக்கூடிய? ஏன்னா செய்தியாளர்களை சந்திக்கிறப்போ ஒரு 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 மென்மையான ஒரு போக்கு தெரிஞ்சது. வழக்கமான savukku shankar அவர்களுடைய பேச்சு வெளிப்படலை. ஆஹ் அதே மாதிரி மறுபடியும் அதே மாதிரி இயங்க முடியுமா அவரால்?
Savukku Shankar பொறுத்தையிலும் ஒரு காட்டு புஷ்பம் மாதிரிங்க, எப்படி போட்டாலும் வளரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி. ஏன்னு சொன்னால் savukku shankar வந்து நீங்கள் எல்லாம் பார்த்தது எப்படின்னு தெரியல, நான் பார்த்தது வந்து கீழ்மட்டத்திலேருந்து வந்தவர், அடிபட்டு உதப்பட்டு அந்த அரசு அதிகாரியாக இருந்து அரசு அரசால் பழி வாங்கப்பட்டு சிறைக்கு வந்து சிறையிலேருந்து விடுதலையாகி வழக்கறிஞர்கிட்ட குமாஸ்தாவாக இருந்து அதெல்லாம் நம்ம கொஞ்சம் பார்த்துருக்கோம்.
ம்.
அதனால் நான் சொல்கிறேன், Savukku Shankar பொறுத்தவரைக்கும் நான் ஆரம்பத்துலேருந்து நம்ம பேசுகிற விஷயம் வந்து savukku shankar ஒரு காட்டு புஷ்பம் மாதிரி, நீங்கள் என்ன தான் அடக்குமுறை ஏவனாலும் அங்கே சங்கரை வந்து ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லியிருக்கேன்.
ம்.
இப்போ அதே நிலை தான் இப்போ வந்தவுடனே என்ன சொல்கிறப்பல, முதல்வர் வந்து எப்படி அரசு ஊழியர்கள் வந்து பணியில் இருக்கும்போதே மரணம் அடைஞ்சிட்டாங்கன்னா கருணை அடிப்படையில் பிள்ளைக்கு வேலை கிடைக்குதோ அதேமாரி தான் வந்து ஸ்டாலின் வந்து முதலமைச்சர் ஆயிருக்காருன்னு அந்த வார்த்தையே பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் மீண்டும் வருவேன்டா அப்படின்ற ஒரு வார்த்தை தானே அது.
நேரடியா முதல்வர் குறித்த பேசுறாரு.
நேரடியாக முதல்வருக்கே பேசியிருக்காப்புல. அப்படின்போது அப்போ இது இப்போ நமக்கே கோபம் வருது இல்லைங்க. ஒரு சாதாரணமாக ஒரு வழக்கு இது பண்ணிட்டா மனமானவங்க இப்படி பண்ணிட்டானுங்க, அரசு இப்படி பண்ணுது அப்படின்னு கோபம் வரும்போது அவரை கைது பண்ணி அவரை மரண பீதி ஏற்படுத்தி அதன் பிறகு கையை சிறையில் வச்சு அடித்து கையை உடைச்சி ஒன்றுக்கு பத்து இருபது வழக்குகளை போட்டு பொய்யான வழக்குகள்லாம் போட்டு பெண் காவலர்களை வச்சு நீதிமன்றம் கூட்டு வர்றது, நீதிமன்றம் கூட்டு போகிறது பண்ணது, கோயம்புத்தூர் சிறையிலேருந்து புழல், புழல் சிறையிலேருந்து மதுரை,
சைக்காலஜிக்கலா என்னெல்லாம் அஃபெக்ட் பண்ண முடியுமோ பண்றாங்க.
சைக்கா எவ்வளோ பண்ண ஒரு குண்டா சட்டத்தை போட்டு ஒரு குண்டர் சட்டம் உயர்நீதிமன்றத்தால் கொட்டு வாங்கி காரி துப்பி போலீஸ் மூலியம் போலீஸை காரி துப்பி விடுதலையான போது இன்னொரு குண்டர் சட்டத்தில் கைது பண்ணுறது, இதெல்லாம் இருக்கும்போது எப்படி திமுக வந்து சாதாரணமாக கடந்து போவாப்புல?
ஓகே.
அப்படி கடந்து போனார்னா ரெண்டே ரெண்டு விஷயந்தான். ஒன்று பயந்து கடந்து போகணும், இன்னொன்று அவனுங்கிட்ட அடிமையை கடந்து போகணும். பயப்படுற ஆள் சவுக்கு இல்லை, அடிமையாகக்கூடிய நிலையிலையும் சவுக்கு இல்லைன்றது நமக்கு தெளிவாக தெரியும்போது நிச்சயம் ஏறி அடிக்க தான் செய்வாங்க.
ஒரு பக்கம் செந்தில் பாலாஜி செந்தில் பாலாஜி அவர்கள் சிறைக்கு செல்றதுக்கு ஒரு காரணம் அப்படின்னா நம்ம பாஜக எந்த அளவுக்கு சொல்றோமோ அது மாதிரி வந்து savukku shankar அவர்களையும் சொல்லணும். ஏன்னா அவ்வளவு விஷயங்கள் செந்தில் பாலாஜி குறித்து பேசியிருக்காரு.
இல்லை, ஒரு காரணம்ன்றது இல்லை, முக்கிய காரணமே savukku shankar தான். அந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் போய் எடுத்து, அதாவது வீடியோ வெளியிட்டார் பார்த்தீங்களா, ஃபஸ்ட்டு அங்கேருந்து ஒரு செல்ஃபி எடுத்து இதுதான் செந்தில் பாலாஜி கட்டப்போகின்ற மாளிகை, இது நாள் வரையிலும் தமிழகத்தில் இது போன்ற ஒரு மாளிகையை யாரும் கட்டியிருக்கக்கூடாது, அப்படி ஒரு பிளான் பண்ணியிருக்காப்புல அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தபடி என்ன சொல்கிறாப்புலன்னு சொன்னால், இந்த மார்பிள் எந்த நாட்டிலேருந்து வந்துருக்கு இந்த க பில்டிங் கட்டுறதுக்கு, இந்த ஒவ்வொரு அந்த கதவு வந்து எந்தெந்த நாட்டில் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் விலாவரியாக சோசியல் மீடியாவில் வந்து போடுறது மட்டும் இல்லாமல் யூடியூப்லேயும் வந்து பயங்கரமாக பேசிட்டாப்புல.
ம்.
அதனுடைய எதிரொலி தான் என்ன பண்ணுது, ஐடி அங்கே ரைடு போகிறாங்க, இன்கம் டேக்ஸ் ரைடு போகிறாங்க. அப்போ அவங்க அரசியல் செல்வாக்கை வச்சு அவங்கள வந்து பிளாக் பண்ணி அவங்கள இது பண்ணுறம்போது அடுத்தது அமலாக்கத்துறை இறங்குறாங்க.
இல்ல, ஒரு விதத்துல ஒரு பக்கம் விமர்சனங்களையும் நம்ம பார்க்க முடியுது. என்னன்னா அவர் வந்து அரசை விமர்சிக்கலாம், திட்டங்களை விமர்சிக்கலாம், ஒரு தனி நபர் தாக்குதல், அவங்க வீடு கட்டுறது, அந்த பர்சனலுக்குள்ள போனதுதான் இன்னைக்கு இந்த மாதிரியான ஒரு இக்கட்டான சூழலுக்கு காரணம் அப்படின்னு பேசுறாங்க இல்லையா?
இல்லை பிரபா, இப்போ பிரபா ஒரு வீடு கட்டினார்னா அது பர்சனல் விஷயம், ரஹீம் ஒரு வீடு கட்டினா பர்சனல் விஷயம். நீங்களும் நானும் அரசு பொறுப்பில் எதுவுமே இல்லை, நல்லா புரிஞ்சுங்க. அரசு பொறுப்புலேயே எம்எல்ஏ எம்பி எதுவுமே இல்லை. அப்போ நம்ம வீடு கட்டினா அது வந்து பண்ணணும்னு சொன்னால் அது விமர்சனத்துக்கு ஆளாக்க முடியாது. ஆனால் பொது பணியில் அதுவும் குறிப்பாக வந்து ஒரு அமைச்சராக இருந்துக்கிட்டு இப்படி ஒரு மாளிகை கட்டுறாருன்னு சொல்லும்போது நிச்சயம் அது விவாதத்துக்கு உள்ளாக தான் செய்யும். எத்தனை நடிகர்கள் எங்கெங்கே கட்டிட்டு தான் இருக்கான், கட்டிகிட்டே இருக்கானா இல்லையா? எல்லா இடத்துலையும் விலை உயர்ந்த இடங்கள்லாம் வந்து மாளிகைகள் நடந்து கட்டிட்டு தான் இருக்கான், அவங்க குடி போயிட்டு தான் இருக்கானுங்க. அதெல்லாம் விமர்சன விமர்சனத்துக்கு பொது வெளியில் ஒரு பேசு பொருளாக தான் ஆகலை. ஆனால் ஒரு அமைச்சராக இருக்கும்போது நிச்சயம் ஆக தான் செய்யும். அது அதை உண்மையிலே அவன் உழைச்சி அவனுடைய மாமியார் வீட்டிலேயே அவனை அவன் சொந்த சொத்தை விற்று கட்டினா கூட பொது வெளியில் விமர்சனத்துக்கு உள்ளாக்கப்படும். அப்படிங்கும்போது செந்தில் பாலாஜியுடைய பேக்ரவுண்ட் பார்த்தா அவ்வளோ பெருசு இல்லை. ஆனால் பொலிட்டிக்கலில் வந்து தான் அவருடைய பேக்ரவுண்ட் பெருசாக வளர்ந்துருக்குன்றது அங்கே இருக்கக்கூடிய திமுக மற்றும் அதிமுக எல்லா கட்சியிலையும் அவர் பயணிச்சிருக்காரு இல்லையா? அப்போ எல்லா மட்டத்திலையும் அவரை பற்றி தெரியும் போது பொது வெளியில் பேசு பொருளாகுது, வேற ஒன்றும் இல்லை.
ஒரு பக்கம் நம்ம இப்போ எப்படி செந்தில் பாலாஜியினுடைய கைதுக்கு savukku shankar அவர்கள் காரணம் அப்படின்னு பேசுறோமோ, savukku shankar அவர்களுடைய கைதுக்கு செந்தில் பாலாஜி தான் காரணம்.
காரணக்கும் செந்தில் பாலாஜி அப்படின்னு சொல்லலாம். செந்தில் பாலாஜினா அரசு, திமுக அரசு அப்படி தானே காரணம். இப்போ ஆகும்போது savukku shankar வெளியே வந்த அடுத்த நாள் செந்தில் பாலாஜி வெளியே வந்திருக்காருன்னு சொன்னால் இது ரெண்டுமே ஆச்சரியப்படக்கூடிய விஷயம். ஏன்னா திமுக ரெண்டுமே உச்சநீதிமன்றத்தினுடைய உத்தரவுகள் தான் வெளியே வந்திருக்காங்க. எதுவும் தமிழக அரசினுடைய உத்தரவுகளில் வெளியே வரல. உச்சநீதிமன்றத்தில் கூட வந்து savukku shankar மீது போட்ட குண்டாஸ் பற்றி என்ன தமிழக அரசு அந்த குண்டாஸை நீக்கினீங்களா இல்லையான்னு தான் கேட்குறாங்க. நாங்கள் ரத்து பண்ணுறோன்னு சொல்லல, நீக்கினீங்க இல்லை நாங்கள் நீக்கிட்டோம் அப்படின்ட்டாங்க தமிழக அரசு.
ஓகே.
அது எவ்வளோ பெரிய அசிங்கம். உச்சநீதிமன்றத்தில் போய் ஒரு மாநில அரசு கொட்டு போடுறது வந்து ஒரு சாதாரணமான சங்கரை பொறுத்தவரையிலையும் அவர் அரசியல் கட்சி இல்லை, எதுவும் இல்லை, சாதாரணமான பிரஜையை தானே பார்க்கணும். அவர் சாதாரணமான ஒரு மனிதருக்காக உச்சநீதிமன்றத்தில் போய் திமுக அசிங்கப்படுது வந்து இது ஒரு கேவலமாக தான் பார்க்கணும். அவங்க அதை பெருமையாக பார்க்குறாங்க.
ஒரு ஒரு மாநில அரசு போயிட்டு நிக்குது, ஒரு கட்சி கூட போய் நிக்கல.
ஆமாம், அப்படியாங்க.
ஓகே.
ஆமாம், என்ன சொல்கிறேன் உச்சநீதிமன்றத்தில் என்ன சொல்லியிருக்கேன், என்ன பண்ணீங்க அப்படின்னு தான் கேட்குறேன். நான் அதை வாங்கி விசாரித்து இது போட்டது தப்பு அப்படின்னு சொல்லி நான் இதை ரத்து பண்ணுறோன்னு சொல்கிறது ஒரு விதமான தீர்ப்பு. ஆனால் உச்சநீதிமன்றத்தையே வந்து இது என்ன, இது எப்படி போடலாம் அப்படின்னு சொல்லும்போது அடுத்த வாய்தாக இது பண்ணிட்டு என்ன ஆச்சு இப்போ கேன்சல் பண்ணி ஆ கேன்சல் பண்ணிட்டோம் சார், அவர் மீது போட்டால் குண்டாது.
சட்டத்து சட்டத்துக்கு புறம்பாதான் அந்த வழக்கே போட்டிருக்காங்கன்னு சொல்லுங்க.
ஆமாம், நாங்கள் போட்ட குண்டர் சட்டத்தை ரத்து பண்ணிட்டோம் சார் அப்படின்னு சொல்கிறது வந்து கேவலமா இல்லையா?
சிறையிலிருந்து வந்த பிறகு நீங்க savukku shankar அவர்களை தொடர்பு கொண்டீங்களா, பேசுனீங்களா, ஏதாவது நடந்ததா, எங்க இருக்காரு என்னன்னு சரியா தெரியல.
இல்லை, அதுக்கு உண்டான இல்லை வழக்கறிஞர்கிட்ட கேட்டேன். மதுரையில் வந்து வழக்கறிஞர் தோழர் கூட தான் இருக்காங்க அப்படின்னு சொன்னாப்புல. அதுக்கப்புறம் அவர் சென்னைக்கு நேற்று வரேன்னாங்க, நேற்று வரல, இன்றைக்கி வரதான் சொல்கிறாங்க. வந்த பிறகு தான் பார்க்கணும். ஏன்னா மதுரைன்னும் போது நான் எதிர்பார்க்கல, எப்படி இருந்தாலும் சூரிட்டி கட்டுறதுக்கு ஒரு ரெண்டு மூணு நாள் ஆகும் அப்படின்னு நினச்சேன். அவங்க உடனே ஏற்கனவே கட்டி வச்சுருந்துருக்காங்க, சூரிட்டியெல்லாம் நிப்பாட்டி இருந்திருக்காங்க வழக்கில். ஏன்னா உச்சநீதிமன்றம் கொடுத்த பெயிலில் வந்து எல்லாருக்கும் சூரிட்டி நிப்பாட்டுறதுனால இப்போ அந்த குண்டாஸ் ரத்தான உடனே உடனே வந்து இவரை விடுவிக்கிறாங்கன்னும் போது நம்மளால் போக முடியல. அநேகமாக இன்றைக்கி இரவுக்குள்ளே வருவாப்புல நினைக்கிறேன். சென்னைக்கு வந்த பிறகு தான் பார்க்க முடியும் நம்ம. நான் இன்ன வரையும் ஃபோனில் கூட நான் பேசல அவர்கிட்ட.
இந்த வழக்குல நம்ம எப்படி savukku shankar அவர்கள் பத்தி பார்க்குறோமோ அதே மாதிரி ஃபெலிக்ஸ் ஜெரால்ட் அவர்கள் ரெட்பிக்ஸ் ஊடகத்துல அங்க பேசின அந்த காணொலி தான் இன்னைக்கு இவ்வளவு பெரிய வழக்குக்கு காரணமா இருந்திருக்கு. savukku shankar அவருடைய சிறைக்கும் ஃபெலிக்ஸ் ஜெரால்ட் அவருடைய சிறைக்கும் அவரும் வெளியே வந்திருக்கார். அவருடைய ஊடகம் ஒரு காலகட்டத்தில் முடக்கப்படலாம் அப்படின்லாம் சொல்லப்பட்டது. இப்ப அந்த மாதிரியான எந்த பிரச்சனைகளும் இல்லை இல்லைன்னு என்ன நடக்குது, அது ஓகேவா?
இல்லை, இப்போ அதையும் கூட பார்த்தீங்கன்னு சொன்னால் முடக்கிறதுக்கு உண்டான இதுதான் வந்து நீதிமன்றம் மூலமாக உத்தரவு வாங்கியிருந்தாங்க. அந்த உத்தரவு வந்து அவர் மேல்முறையீட்டில் வந்து உடைச்சிட்டார். யார்? ஃபிலிக்ஸு. இப்போ அவர் இன்டர்வியூ எடுக்கிறாரு. ஏன்னு சொன்னீங்கன்னா இன்டர்வியூ எடுக்காமல் இருக்க முடியாது இல்லைங்களா? அவர் ஒரு மிகப்பெரிய ஒரு ஜேர்னலிஸ்ட், அவர் ஒரு நீண்ட கால அனுபவம் மிக்க ஒரு நபர். ரெண்டாவது, இதை நீதிபதிகளும் சரி எல்லாம் இந்த அரசு சொல்கிறது தான் கேட்குறாங்களே தவிர அந்த குற்றம் சாட்டப்பட்டு நிற்கக்கூடிய நபரினுடைய மனநிலை யாரும் பார்க்கறது இல்லை. நான் என்ன சொல்கிறேன், ஃபிலிக்ஸு தவறு பண்ணார்னா அவரை தண்டிங்க. அந்த அலுவலகத்துக்கு வேலை செஞ்ச முப்பது நாற்பது பேரை தண்டிக்கிறதுக்கு நீதித்துறைக்கு என்ன அதிகாரம் இருக்குது? அந்த ரெட்பிக்ஸே மூடணும்னு சொன்னால் அந்த அலுவலகத்துக்கு வேலை செய்கிறவங்க எங்கே போவாங்க? இப்போ நீங்கள் வந்து சவுக்கு மீடியாவை மூடினீங்க, சவுக்கு கைது பண்ணீங்க, சவுக்கு மீடியாவில் குறைஞ்சி நாற்பது பேர் வேலை செஞ்சுட்டாங்களா, அவனுடைய எதிர்காலம் என்ன, வாழ்வாதாரம் என்ன? உங்களை மாரி ஊழல் பண்ணி பல கோடி சேர்த்தா சேர்த்து வச்சுருக்கான், இப்போ இல்லைன்னா நாளைக்கு சம்பாதிச்சிக்கலாம்டா, அது வரையும் பொறுமையாக இருக்கணும் முடியாது இல்லைங்களா? அவன் வந்து வாடகை கொடுக்கணும், அவனுடைய குடும்ப பிரச்சனைகள். ஒவ்வொரு இளைஞனுக்கு நீங்கள் வந்து அரசு வேலை கொடுக்க மாட்டேங்குது, தனியார் நிறுவனங்கள் கூட போனவொடனே வேலை கிடைக்கிறதில்லை. அவ்வளோ வேலை வாய்ப்புக்கு அவ்வளோ ஒரு போட்டி. ஒரு சாதாரணமாக ஒரு ப இருபது இருபத்தஞ்சாயிரரூபா சம்பாதிக்கிறதுக்கு அவன் ஒரு ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ணான்னு சொன்னால் குறைஞ்சது ஒரு நூறு பேரை தாண்டி தான் அவனுக்கு அந்த இன்டர்வியூலேயே பாஸ் ஆகிறான். அந்த நிலை இருக்குது, இருக்கிறா இல்லைங்களா? அப்படி இருக்கும்போது ஒரு இருபது இருபத்தஞ்சி பேருடைய வாழ்வாதாரத்தை சீரழிக்கிறதுக்கு அரசுக்கும் நீதித்துறைக்கும் எந்த அனுமதியும் இல்லைல்ல.
அதாவது மேபி
அப்போது ஒ ஒரு நிறுவனத்தை மூடுங்கன்னு சொல்கிறதுக்கு வந்து நீதித்துறைக்கெல்லாம் அதிகாரமே இல்லை.
ஆனால் அதை மீறி சவு ஃபிளிக்ஸ் வந்து இன்றைக்கி வந்திருக்காரு. ஒரு இன்டர்வியூ எடுக்கிறாரு. ஃபஸ்ட்டு இன்டர்வியூ வந்து சீமான் கூட எடுத்திருக்காரு. அடுத்தடுத்து தொடர்ந்து எடுக்கிறாரும்போது நிச்சயம் வந்து இப்போ சவுக்கும் வந்திருக்காப்புல. சவுக்கு இப்போ வர்றது இப்போ கையெழுத்து போடணும், அது போடணும்னு சொல்லி கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ரெண்டாவது இன்னும் வீடு பூட்டி வச்சுருக்காங்க. இப்படியெல்லாம் இருக்கும்போது கொஞ்சம் ஒரு கொஞ்சம் ஒரு ஒரு மாதம் ஒன்றரை மாதம் ஆகலாம்.
ஒரு காலகட்டம் எடுக்கும் ரிக்கவரி ஆகும்.
அதன் பிறகு மீண்டும் மறுபடியும் வந்து நிச்சயம் வந்து பழைய சவுக்கை நம்ம பார்க்கலாம்.
செந்தில் பாலாஜி அவர்களுடைய அந்த பெயில் கிடைச்சி வெளியே வரப்ப நீங்க பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன், ஊடகங்கள்லாம் நேற்று பெரிய மெயின் ஸ்ட்ரீம் மீடியாலாம் லைவ் போட்டிருந்தாங்க. பெரிய வரவேற்பு, நிறைய ஆரவாரம், பட்டாசு வெடிப்பு, மேலதாளம்னு அவரை வரவேற்றிருந்தாங்க. நிறைய மினிஸ்டர்லாம் போயிட்டு கையை பிடிச்சி பொன்முடி அவர்கள்லாம் கார்ல இறங்குன்னு இழுக்கிறாரு. அவருக்கு அவ்வளோ ஒரு ஆரவாரம் கொடுக்குறாங்க. எப்படி பாக்குறீங்க அந்த திமுக?
இல்லை, அதை ஒரு படி மேலே போயிட்டு தமிழக முதல்வரே ஒரு இது போட்டிருந்தார் பார்த்தீங்களா,
வருக சகோதரரே வருக வருக.
சகோதரே வருக வருகன்னு சொன்னாலும் அதை ஏற்றுக்கலாம். தியாகியே வருக வருகன்னாரு. தியாகி தியாகியே வருக வருகன்னாரு. தியாகம்னா என்ன தியாகம் பண்ணிட்டு போனார்? ஊழல் பண்ணிட்டு போனவர் தியாகின்னு சொல்லலாமா அப்படின்ற கேள்வி நேற்றே வந்து நிறைய வந்துச்சு இல்லையா? நேற்று ஊழல்வாதி ஊழல்வாதி இன்று தியாகியா? நேற்று ஊழல்வாதின்னு சொன்னது திமுக தான், இன்றைக்கி தியாகின்னு சொல்கிறதும் திமுக தான். அப்போ நேற்று சொன்னது பொய்யா இருந்ததுன்னா இன்றைக்கி சொன்னது உண்மையாக இருக்கும். இன்றைக்கி சொன்னது பொய்யா இருந்தால் நே அன்றைக்கி சொன்னது பொய்யா இருக்கும் இல்லைங்களா? அப்போ தியாகியேன்னு சொன்னால் திமுகவை பொறுத்தவரையும் அது உண்மையிலே செந்தில் பாலாஜி இன்றைய சூழலில் ஒரு தியாகி தான்.
திமுகவுக்கு தியாகி.
திமுகவுக்கு திமுக குடும்பத்துக்கு ஒரு தியாகி தான். ஏன்னு சொன்னீங்கன்னா, அமலாக்கத்துறை அவர் நினச்சிருந்தாருன்னா நான் அடித்த கொள்ளை காசெல்லாம் எங்கெங்கே கொடுத்தேன், என்னென்ன கொடுத்தேன்றது உண்மையை சொல்லிட்டு இருப்பார். உண்மையை சொல்லியிருந்தால் ஒட்டுமொத்தமாக அந்த வளையத்துக்குள்ளே எல்லாருமே, முதல்வர் உட்பட முதல்வர் குடும்பமே அந்த வளையத்துக்குள்ளே, அமலாக்கத்துறையினுடைய வளையத்துக்குள்ளே போயிருக்க வாய்ப்பு இருக்கு இல்லையா? அப்போ அதை வந்து அவர் கொஞ்சம் கூட பொருட்படுத்தாமல், சிறையை கூட அஞ்சாமல் தன்னை காப்பாற்றிருக்காங்க இல்லையா? அதனால் தியாகியாக தான் முதல்வருக்கு தெரியும். ஆனால் தமிழக மக்கள் எல்லாம் எப்படி பார்க்குறாங்கன்னு சொன்னால், என்னடா அது மக்கள் பணத்தை ஊழல் பண்ணிட்டு ஜெயிலுக்கு போயிட்டு வந்த ஒருத்தனை ஒரு முதல்வரே தியாகின்னு சொல்கிறாரு அப்படின்னு கவலையாக தான் பார்க்குறாங்க. ஆனால் முதல்வருடைய பார்வைக்கு தியாகியாக தெரியுது.
விரைவில் செந்தில் பாலாஜியும் வந்துட்டாரு, savukku shankar ஒரு பக்கம் வந்துட்டாரு. இதெல்லாம் போய்கிட்டு இருக்கப்ப துணை முதல்வர் பதவி அப்படிங்கிறது உதயநிதி ஸ்டாலினுக்கு விரைவில் வழங்கப்படலாம் அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்படுது. நிறைய பேசிக்கிட்டு வரோம், ஆனால் நடக்கல, இன்னைக்கு நாளைக்குன்றாங்க. தமிழக முதல்வர் டெல்லி போயிருக்கார் பிரதமரை சந்திக்க. இதுக்கு ஏதோ தொடர்பு இருக்கோ அப்படிங்கிற ஒரு கேள்வி.
இல்லை, என்னென்னா ஏற்கனவே பல ஆண்டுகளாக வந்து திமுக அமைச்சரவை மாற்றம் மாற்றம்னு சொல்லிகிட்டே வர்றாங்க சொல்லிகிட்டே வராங்க. ஆனால் ஊடகங்கள்லாம் போட்டு வராங்க. ஒரு சில அமைச்சர்கள் நேரடியாக சொல்லியிருக்காங்க மாற்றம் பண்ணுறோம் பண்ணுறேன்னு. இப்போது அவர் வந்துட்டார் செந்தில் பாலாஜி, அவருக்கு அமைச்சர் பதவி கொடுக்குறதுக்காக மாற்றம்னு சொல்லி கொண்டு வருவாங்க. மாற்றம் பண்ணி தானே அவர் அமைச்சர் பதவி கொடுக்க முடியும். ஏன்னா அவர்கிட்ட இருந்த பொறுப்பை இன்னொருத்தர்கிட்ட கொடுத்துருக்காங்க.
முத்துசாமி கொடுத்துருக்காங்க.
கொடுத்துருக்காங்க. இப்போ அதை வாங்கி இவர்கிட்ட கொடுக்கும்போது அது மாற்றம் நிச்சயம் நடக்கும். துணை முதல்வர் என்பது நம்ம ஏற்கனவே நம்ம பல இடத்துல பேசியிருக்கிற விஷயம் என்னென்னா, அது ஒரு காம்ப்ரமைஸ் போஸ்டிங். அது இப்போ நீங்கள் நானும் உட்காந்துருக்கோம், நீங்கள் தலைவராக தான் நான் தலைவராக தான், சரி ஒருத்தனை தலைவராக்கும் ஒருத்தன் துணைத் தலைவராக்கும் அப்படின்னு நம்ம சொல்லிக்கிறோம் இல்லையா ஒரு சின்ன கட்சிக்கு. அதேமாதிரி முதல்வருக்கு கூட சரி, ஒரு ரெண்டு ஒருத்தர் இருக்கார் முதல்வராக இருக்கார் அப்படிங்கும்போது இவரை துணை முதல்வர் ஆக்குவோம். காம்ப்ரமைஸ் போஸ்டிங் தான் அது. இப்போ எப்படி எடப்பாடி இருக்கும்போது ஓபிஎஸ், இபிஎஸ் இருக்கும்போது ஓபிஎஸ் துணை முதல்வர் ஆக்குனாங்க.
துணை முதல்வர் கொடுத்தாங்க.
ஆந்திராவில் ஜெகன்மோகன் ரெட்டி அஞ்சு துணை முதல்வர் ஆக்குனாங்க. முஸ்லீமு தலித்துன்னு சொல்லி அஞ்சு பேரை துணை முதல்வர் ஆக்குனாங்க. இப்படி எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா அது ஒரு காம்ப்ரமைஸ் போஸ்டிங் தான், ரெகக்னைஸ் போஸ்டிங் இல்லை.
இப்போ கூட பவன் கல்யாண் இருக்காரு. பவன் கல்யாணம் இப்போ ஓகே ஓகே
பவன் கல்யாண் இல்லை இல்லை காம்ப்ரமைஸ் போஸ்டிங் தானே தவிர ரெகக்னைஸ் போஸ்டிங் இல்லை. ரெகக்னைஸ் போஸ்டிங்னு சொன்னால் இப்போ ஆளுநர் போயிட்டு துணை முதல்வராக பதவி பிரமாணம் செய்து வச்சார்னா அது ரெகக்னைஸ் போஸ்டிங்.
ஓகே
இது துணை, இது ஆளுநர்கிட்ட போகவே போகாது.
ம்
முதல்வராக அறிவிப்பார் இவர் தான் துணை முதல்வர். அதனால் அன்ரெகக்னைஸ் போஸ்டிங் தான் துணை முதல்வர் போஸ்டிங்.
ஓகே
அமைச்சர் பதவி கூட ரெகக்னைஸ், ஆனால் துணை முதல்வர் என்பது ரெகக்னைஸ் இல்லை. அப்படின்போது இப்போ என்னன்னு சொன்னீங்கன்னா, அது கலைஞர் இருந்தார், ஸ்டாலின் துணை முதல்வர் ஆனார். ஸ்டாலின் இருக்கார், உதயநிதி ஸ்டாலின் துணை முதல்வர் ஆக்குறாங்க. நாளைக்கு உதயநிதி முதல்வர் ஆனார்னா இன்பநிதி துணை முதல்வர் ஆகலாம்,
அதையும் இந்த தமிழகம் பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
நிறைய விஷயங்கள்னா savukku shankar விடுதலை, செந்தில் பாலாஜி அவருடைய விடுதலைன்னு நிறைய தகவல்களை எங்களோடு பகிர்ந்து கொண்டீர்கள். உங்களுக்கு jambavan நேயர்கள் சார்பாகவும் இந்த பிரபாகரன் சார்பாகவும் மனமார்ந்த நன்றிகள்.
நன்றி, வாழ்த்துக்கள்.
நன்றி.